ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். உலகெங்கும் இருக்கும் நமது ஆன்மீக பக்த கோடிகள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர குரும் பிரணமாமி முதான்வகம். ஏன்னா ஒரு சில வார்த்தைகள் சேரும் பொழுது அதோட சக்தி வந்து மிக பெரிய சக்தியாக வருகிறதுங்க. அப்படிப்பட்டது தான் இந்த மந்திரங்கள், இந்த வார்த்தைகள். நம்ம ஆன்மீக வாழ்க்கையில பல விதமான நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கிறது. ஒரு சில வார்த்தைகள், சிவ அப்படின்னு சொன்னாலே பல பலன்கள் கிடைக்கும். நமசிவாய் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பல பலன்கள் கிடைக்கும். சுவாமியே சரணம் ஐயப்பான்னா பல பலன்கள் கிடைக்கும். எனக்கு சம்ஸ்கிருதம் தெரியல, தமிழ் தான் தெரியல, தமிழில் நீங்கள் சொன்னாலும் பெரிய பெரிய பலன்கள் கிடைக்கிறதுங்க. அந்த மாதிரி பல பொக்கிஷமான தகவல்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது நம்ம இந்த யுகம், அதாவது நான்கு யுகங்கள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருப்பது கலியுகம். கலியுகத்துல எப்படி நம்ம கடவுளை நம்ம தியானம் பண்றது, கடவுளை எப்படி நம்ம பிரார்த்தனை பண்றது என்று ஒரு வழிமுறை இருக்கு. ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு ஒரு வழிமுறை இருக்கிறது. கலியுகத்திலே நாம் கடவுள் பக்தி அதிகரிக்கும், ஆன்மீக சக்தி அதிகரிக்கிறதுக்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. அதன் பெயர் தான் நாம ஜபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் ஸ்ரீராம ஜெயம் சொல்றோம், ராம ராம ராமன் சொல்றோம். அது மாதிரி நாம ஜபத்துல இந்த உலகத்துல சங்கீர் அதாவது சங்கீதத்தின் மூலமாகவும் நாம ஜபத்தின் மூலமாகவும் தான் கடவுள் நம்பிக்கையை, கடவுள் வழிபாட்டை மேம்படுத்த முடியும். அதாவது பொது சங்கம், பொதுவாக மக்கள் கூடி அந்த சத்சங்கம் சொல்லுவோம், அது மாதிரி இருக்கும் பொழுது நாம் இந்த நாம ஜபத்தை மேலே மேலே சொல்லிகிட்டே இருந்தாக்க நிச்சயமாக அந்த இடத்தில் நமக்கு ஆன்மீக ரீதியாக கடவுள் சக்தி உருவாகிறது, நம்ம எண்ணங்கள் பலப்படுகிறது. நாம் பொதுவாக எந்த காலம் செஞ்சாலும் சரி, வீட்டில் நம்ம சமையல் பண்ணுறோம் அப்படிங்கிற போது அந்த சமைக்கும் பொழுது கூட நம்ம ராம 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 இல்லை சிவ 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 முருகா முருகா அப்படின்னு சொல்லி சமைச்சாக்க அந்த சாதம் வந்து பிரசாதமாக மாறுகிறது. அந்த எண்ணங்கள் நீங்கள் சமைக்கும் பொழுது இந்த நாம ஜபத்தோடு செய்யும்பொழுது அந்த எண்ணங்கள் நீங்கள் சாப்பிடுவங்க சாப்பிட்றாங்களே அவங்களோட எண்ணங்களும் பக்திமயமாக இருக்கும். அவர்கள் பக்தியில் இல்லைனாலும் இன்னைக்கு நிறைய பெற்றோர்களுக்கு என்கிட்ட வந்து சொல்றது என்னன்னா, ஐயா நாங்கள் குழந்தைகள்லாம் இன்னும் பக்தி பக்கமே வரமாட்டேங்கிறாங்க, அவ எதுக்கு எடுத்தாலும் எனக்கு நீங்கள் சாட்சியை கொடுங்கிறாங்க. நீங்கள் அவளை பற்றி கவலையப்படாதீங்க. அவங்க எல்லாரும் பக்தி மயமாக வரணும்னா நீங்கள் சமையல் செய்யும் பொழுது அந்த நாம ஜபத்தை சேர்த்து செய்யுங்கள். அவர்களுக்கும் அந்த பக்தி போய் சேரும். பெற்றோர்கள் செய்வதுதான் குழந்தைகளுக்கு சேரும். அப்பேற்பட்டது அந்த நாம ஜபத்தின் மகிமை. அந்த கலியு நம்ம இருக்கிற கலியுகத்தில் இன்னைக்கு நாம் செயல் செய்யும் ஒவ்வொரு செயல்களிலும் இறை நாமத்தை மேன்மேலும் செயல்பட்டால் அந்த அந்த பலன்கள் வந்து நம்ம மேம்படுத்துங்க. வாழ்க்கையில் இன்னைக்கு எந்த விதத்திலையும் நீங்கள் எந்த குறையும் இல்லாமல் சர்வ ச சர்வ சர்வ சௌபாக்கியத்தோடு சர்வ மங்களத்தோடு நீங்கள் ஜெயிப்பீர்கள் என்பது உண்மை.
அந்த நாம ஜபத்தை நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த நாம ஜபத்தில் ரொம்ப எளிமையாக பாமர மக்கள் கூட சொல்கிற ஒரு நாம ஜபம் பார்த்தீங்கன்னா, ராம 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 ராம் ராம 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 ராம். இது வந்து தொடர்மையாக ராம அப்படின்னு சொன்னாலே போதுங்க, நம்ம எல்லா வெல்வினைகள் எல்லா வினைகளும் நம்ம விட்டு போயிடும். இது ரொம்ப எளிமையாக சொல்லக்கூடியது. இதை தனியாக நம்ம பண்ணலாம், இல்லை ஒரு நாலு பேரை வீட்டில் வர வச்சு அன்றாடம் அந்த வீட்டில் உட்கார்ந்து விளக்கேற்றி விட்டு இதை நீங்கள் நித்தியமாக உங்கள் ஒரு வழி வழிமுறையாக நீங்கள் செயல்பட்டீர்களானால் இதற்கான பலன்கள் நிறையா இருக்குது. அதில் நம்ம ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இப்போ அறிவியல் ரீதியாக இதில் என்ன ஏற்படுதுன்னா, நீங்கள் பொதுவாக ஒரு மலையில் போய் நீங்கள் கத்துனீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் அந்த அதிர்வுகள் எல்லா இடத்துலையும் போய் சேரும். அதே மாதிரி நம்ம வீட்டில் நம்ம இந்த நாம ஜபத்தை செய்யும் பொழுது அதன் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம், அந்த அதிர்வுகள் நம்மை சுற்றியே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் தலைகீழ நின்னா கூட கெட்ட எண்ணங்கள் உங்கள் மனசில் வராது. இந்த அதிர்வுகள் தான் உங்களை வழிநடத்தும். இந்த அறிவியல் ரீதியாக பல பலன்கள் இருக்கிறது இதற்கு. இன்றைய தினம் நம்ம கலியுகத்தில் எப்படி பக்தியை எப்படி மேம்படுத்துவது, எப்படி நம்ம க இறைவனை நம்ம வழிபடுகிறது நாம ஜபத்தால் அப்படின்னு பார்த்தோம். இந்த நாம ஜபத்தால் ஏற்படும் பல பல பலன்கள் பலன்களில் மிக முக்கியமானது நம்மை சுற்றி இருக்கும் அந்த அதிர்வுகள் நமக்கு மட்டும் பலன் இல்லைங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்கு, நம்ம சுற்று வர்ற அத்தனை பேருக்கும் அது பெரிய மகிமை உண்டாகும். அந்த நாம ஜபம் எல்லார் வீட்டிலையும் ஒலிக்க வேண்டும். அவ்வாறு ஒலிக்கும் பொழுது மனம் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்கும். அந்த வீட்டில் எங்கேயுமே சண்டையே வராது. இந்த நாம ஜபம் மட்டும் அங்கேயே, ஏன்னா நாலா பக்கமும் அதுதான் இருக்கும் உங்கள் வீட்டில். இந்த அதிர்வுகள் தான் இன்றைய வாழ்க்கை, இந்த எண்ணங்கள் தான் எங்களுடைய உங்களை மேம்படுத்தும். நாம ஜபத்தை நாம் சொல்லும் பொழுது நமக்கு முகத்தில் ஒரு ஒளி ஒளி உண்டாகும், ஒரு தேஜஸ் உண்டாகும், சரளமாக நீங்கள் பேச முடியும், எங்கேயுமே திக்கு திணற மாட்டீங்க. நாம ஜபத்தை விடாமல் நீங்கள் சொன்னீர்களானால் சரளமாக பேசுவீர்கள். இதை மாதிரி பல பலன்கள் இருக்கிறதுங்க. இந்த ஆன்மீக பயணத்தில் உங்களுடன் சேர்ந்து பயணிப்பதில் எனக்கும் பெரிய சந்தோஷம், மகிமை, மகிழ்ச்சி இருக்குது. ஒவ்வொரு நாளும் பல பலனுள்ள நல்ல தகவல்களை உங்களுடன் பகிர்ந்துக்க இருக்கிறேன். நாளைய தினம் மீண்டும் ஒரு மிக முக்கியமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாசனையர். நன்றி.